கணவனை கொலை செய்து சடலத்தை வீட்டின் பின்புறத்தில் குழி தோண்டி புதைத்த மனைவி. வயலில் வீசப்பட்ட பச்சிளம் குழந்தை தாயை தேடி போலீசார் தீவிர விசாரணை. தையிட்டி விகாரை பிரச்சினைக்கு விரைவில் முற்றுப்புள்ளி உறுதியளித்து அனுர அரசின் அமைச்சர். வெளிநாட்டு பெண்ணை பாலியல் கொடுமை செய்து 81 வயது பிக்கு கைது. தலையில் சத்திர சிகிச்சை மேற்கொண்டுள்ள நிலையில் குடும்ப பெண் உயிரிழப்பு. போலீஸ் நிலையத்தில் சிறுவனை கொடூரமாக தாக்கிய பெண் போலீஸ் அதிகாரி. இலங்கை வரலாற்றில் 47 கோடி ரூபாய் லொட்டரி அதிர்ஷ்டசாலியான நபர். அம்பாந்தோட்டை வலஸ்முல்ல ரம்மல வராப்பட்டிய கல்தொழுகந்த பிரதேசத்தில் உள்ள வீடொன்றின் பின்புறத்தில் குழி தோண்டி புதைக்கப்பட்டிருந்த ஆணின் சடலம் வலஸ்முல்ல போலீசாரால் நேற்று வியாழக்கிழமை மீட்கப்பட்டுள்ளது. 2 மாதங்களுக்கு முன்னர் காணாமல் போன 51 வயதுடைய நபரின் சடலமே மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வலஸ்முல்ல ரமல வராப்பட்டிய கல்தொழகந்த பிரதேசத்தைச் சேர்ந்து 51 வயதுடைய நபர் ஒருவர் கடந்த 2 மாதங்களாக காணாமல் போயுள்ளதாக வலஸ்முல்ல போலீசாருக்கு கடந்த 8ஆம் திகதி முறைப்பாடு ஒன்று கிடைக்கப்பெற்றுள்ளது. பின்னர் காணாமல் போன நபரின் வீட்டின் பின்புறத்தில் கடந்த புதன்கிழமை மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் குழி தோண்டி புதைக்கப்பட்டிருந்த மனித கால் ஒன்று போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் காணாமல் போனவர் தினமும் தனது மனைவியுடன் தகராறில் ஈடுபடுவதாக தெரிய வந்துள்ளது. பின்னர் காணாமல் போனவரின் மனைவியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் கடந்த மே மாதம் 11ஆம் திகதி தனக்கும் தனது கணவருக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டதாகவும், தகராறின் போது தனது கணவனை பொல்லால் தாக்கி கொலை செய்து சடலத்தை வீட்டின் பின்புறத்தில் புதைத்ததாக மனைவி போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இதனையடுத்து குறித்த வீட்டின் பின்புறத்தில் நேற்று வியாழக்கிழமை போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட தீவிர விசாரணையில் குழி தோண்டி புதைக்கப்பட்டிருந்த கணவனின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் பிரதான சந்தேக நபரான மனைவியுடன் தகாத உறவில் ஈடுபட்டிருந்த நபரொருவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வலஸ்முல்ல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குருநாகல் மாவத்தகம பரக்கதெனிய சிங்கப்புர பிரதேசத்தில் உள்ள வயலில் நேற்று பிற்பகல் பிறந்து 2 நாட்களேயான குழந்தையை விட்டுச் சென்ற தாயை தேடி போலீசார் தீவிர விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். பரகதெனிய சிங்கப்புர பிரதேசத்தில் அமைந்துள்ள வயலில் உள்ள மரத்திற்கு அடியில் குழந்தை ஒன்று இருப்பதாக பிரதேசவாசிகள் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் குழந்தையை மீட்டு மாவத்தகம வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். மீட்கப்பட்ட குழந்தை மேலதிக சிகிச்சைக்காக குருநாகல் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளது. இந்த குழந்தையின் தாய் குழந்தையை வயலில் விட்டு சென்றிருக்கலாம் என சந்தேகித்த போலீசார் குழந்தையின் தாயை தேடி விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அப்பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள அனைத்து சிசிடிவி கேமராக்களையும் சோதனை செய்யும் நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். தையிட்டி திஸ்ஸவிகாரை பிரச்சினைக்கு விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் உறுதியளித்துள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியில் அமைந்துள்ள திஸ்ஸவிகாரைக்கு நேற்று வியாழக்கிழமை மாலை வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் சோமசுந்தரம் சுகிர்தன் மற்றும் சபை உறுப்பினர்கள் நேரில் விஜயம் மேற்கொண்டுள்ளனர். இதன்போது குறித்த பகுதியில் கட்டடம் ஒன்றை அமைப்பதற்காக கிடங்கு வெட்டப்பட்டிருந்த நிலை காணப்பட்டதாக வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் சோமசுந்தரம் சுகிர்தன் தெரிவித்துள்ளார். அதேவேளையில் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் உள்ளிட்ட பலரும் தையிட்டி திஸ்ஸவிகாரை பிரதேசத்திற்கு விஜயம் செய்தனர். இதன்போது அமைச்சர் கருத்து தெரிவிக்கையில் தையிட்டி திஸ்ஸவிகாரை பிரச்சினைக்கு விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என உறுதியளித்திருந்தார். தனித்தனி விஜயமாக வந்திருந்த இரு குழுவினரும் அதேவேளை விகாரை வளாகத்தில் சந்தித்து பல முக்கிய விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காலி கபராதுவ பௌத்த கோயில் ஒன்றின் தலைமை பிக்கு பாலியல் வன்கொடுமை தொடர்பில் உணவட்டுன போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நியூசிலாந்தைச் சேர்ந்த பெண் சுற்றுலா பயணி ஒருவரை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றச்சாட்டிலேயே 81 வயதான இந்த பௌத்த துறவி கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கோயிலில் தலைமை மத குருவாக இருக்கும் பிக்கு 41 வயதான நியூசிலாந்து நாட்டவருக்கு உணவு மற்றும் பானங்களை வழங்கியுள்ளார். பின்னர் தம்மை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தியதாக பாதிக்கப்பட்ட நியூசிலாந்து பெண் போலீசில் முறையிட்டுள்ளார். காய்ச்சல் என வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட குடும்ப பெண் ஒருவர் தலையில் சத்திர சிகிச்சை மேற்கொண்ட நிலையில் நேற்று தினம் உயிரிழந்துள்ளார். சிறுப்பிட்டி மத்தி நீர்வேலி பகுதியைச் சேர்ந்த கணேஸ்வரன் திகழ்மதி என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண்ணுக்கு கடந்த 14ஆம் திகதி காய்ச்சல் ஏற்பட்டுள்ள நிலையில் அச்சுவேலி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் அன்றைய தினமே யாழ்ப்பாணம் போதன வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். அங்கு மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனைகளின் அடிப்படையில் அவருக்கு மூளையில் இரத்த கட்டியுள்ள விடயம் தெரிய வந்துள்ள நிலையில் 15ஆம் திகதி சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்று தினம் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டு மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது.
புத்தளத்தில் போலீஸ் நிலையத்தின் குழந்தைகள் மற்றும் மகளிர் பணியகத்தின் பெண் துணை ஆய்வாளரால் தாக்கப்பட்ட சிறுவன் சிகிச்சைக்காக சிலாபம் பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஆராய்ச்சி கட்டுவ போலீஸ் நிலையத்தில் நேற்று முன்தினம் மதியம் இந்த தாக்குதல் நடந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. தாக்குதலுக்குள்ளானவர் ஆராய்ச்சி கட்டுவ ரயில் நிலைய வீதியில் வசிக்கும் 17 வயது சிறுவன் என தெரிய வந்துள்ளது. தாக்குதலை மேற்கொண்டதாக கூறப்படும் பெண் துணை ஆய்வாளரின் மகன் சிலாபத்தில் உள்ள ஒரு பிரபலமான பாடசாலையில் 8ஆம் வகுப்பு படித்து வருகிறார். பாடசாலை ஆசிரியர் ஒருவர் மாணவரிடமிருந்து சிகரெட் பாக்கெட்டுகளை கண்டுபிடித்துள்ளார். இது தொடர்பான ஒழுக்காற்று விசாரணை இன்றைய தினம் இடம்பெறவுள்ளது. மேலும் பாடசாலையின் ஆசிரியர்கள் மாணவனை அதுவரை வீட்டிலேயே இருக்குமாறு அறிவுறுத்தியுள்ளனர். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சிறுவனே தனக்கு சிகரெட் பாக்கெட்டை கொடுத்ததாக தனது தாயிடம் 8ஆம் வகுப்பு மாணவன் தெரிவித்துள்ளார். இதனால் கோபமடைந்த துணை ஆய்வாளர் 17 வயது சிறுவனை போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து தாக்கியுள்ளார். மேலும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சிறுவன் சிலாபம் பொது மருத்துவமனையில் போலீசாருக்கு அளித்த வாக்குமூலத்தில் போலீஸ் நிலையத்திற்குள் தாக்குதல் நடந்ததாக தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பாக சிலாப பிரிவுக்கு பொறுப்பான மூத்த போலீஸ் கண்காணிப்பாளர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளார். இலங்கை வரலாற்றில் மிகப்பெரிய லொட்டரி பரிசு தொகையை வென்றவருக்கு 47 கோடியே ரூபாய் மதிப்புள்ள காசோலையை தேசிய லொத்தர் சபை வழங்கியுள்ளது. மெகா பவர் 2210வது சீட்டெழுப்பில் 47,45,99,422 ரூபாய் சூப்பர் பரிசுடன் கூடிய வெற்றி பெற்ற லொட்டரி சீட்டை கொக்கரெல்ல பகுதியைச் சேர்ந்த விற்பனை முகவரான HA Janaki Kemamala விற்பனை செய்துள்ளார். தேசிய லொத்தர் சபை ஏற்பாடு செய்த விசேட நிகழ்வு ஒன்றில் கொழும்பு மேயர் பிராய்கெலி பல்தசாரினால் லொட்டரி பரிசை வென்ற நபருக்குரிய காசோலை உத்தியோகபூர்வமாக வழங்கப்பட்டுள்ளது. துணை மேயர் கேமந்த வீரகோன், தேசிய லொத்தர் சபை தலைவர் MDCA Perera மற்றும் பொது முகாமையாளர் AM Arif ஆகியோரும் கலந்து கொண்டுள்ளனர்.